வணக்கம் நான் உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன் நம்ம பார்க்க போகிற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்துக்கான ராசி பாலங்கள்லாம் பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இந்த ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சப்தமி திதியில் இந்த ஆடி மாதம் உதயமாகுதுங்க லக்னம் வந்து கடக லக்னம் இந்த கடகலக்னம்ங்கிறது நீருடைய ஸ்தானம் நீர் ராசி அது அதனுடைய அதிபதி சந்திரன் சந்திரன்னா பெண் நீர் நிலையில் உள்ள பெண் தெய்வங்களை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு உண்டு சரி என்னென்ன தெய்வங்களை எப்பப்போ நாளில் வணங்கலாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம் ஆடி மாதம் பதினோராம் தேதி அன்னைக்கு அம்பாலுடைய வழிபாடு கௌரி விரதம் இருக்கணும் அந்த கௌரி விரதம் இருந்தால் என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா பெண்களுக்கு நீண்ட சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்குறாங்க அதோட பொன் பொருள் சேர்க்கையும் இந்த நாளில் உண்டு ஆடிப்பூரம் ஆடிப்பூரம் ரெண்டா ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் அன்னைக்கு ஆடிப்பூரம் அந்த நாளில் பூர் நட்சத்திரத்திலேயே பிறந்த ஒரு பெண் வானுடையா பிறந்து இறைவனை சரணடைந்த ஆண்டாள் அன்னைக்கு பிறந்தவங்க அந்த நாள்ல பிறந்தவங்க ஆண்டாளுங்கிறதுனால அந்த நாள்ல நீங்க ஆண்டாளுடைய சன்னதிக்கு உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் சன்னதிக்கு போக முடிஞ்சால் போங்க இல்லைன்னா ஸ்ரீவல்லி புத்தர்ல இருக்கிற ஆண்டாளோட சன்னதிக்கு போய் வந்தேன்னா இன்னும் உங்க வாழ்வில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷங்களையும் நிலைத்து இருக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வழிவகை செய்யும் ஆடி பதிமூணு ஆடி பதிமூணாம் தேதி கருட பஞ்சமி நாக பஞ்சமின்னு ரெண்டு நாட்கள் உள்ளது இந்த இரண்டு விஷயமும் ஆடி மாதம் பதிமூணாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அந்த நாளில் நீங்கள் விளக்கு ஏற்றும் போது இந்த ரெண்டு விஷயங்களில் நாகதோஷங்கள் நிவர்த்தி ஆகுதுங்க விளக்கு ஏற்றும் போது நாகதோஷம் நிவர்த்தி ஆகுது அப்புறம் ஆடி இருபத்தி மூணாம் தேதி அன்னை எட்டு எட்டு இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வரலட்சுமி விரதம் இந்த விரதம் அப்படி இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா வீட்டுல சுபிக்ஷம் மங்களமான நிகழ்வு நடைபெறும் சோ இந்த ஆடி மாதத்தில் இத்தனை விரத நாட்கள்லாம் இருக்குது நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய அன்போடு ஆசைகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆடி மாதத்துக்கான ராசி பலன்கள் இப்போது கன்னி ராசிக்கான ராசி பலன் பார்ப்போம் காலபுருஷனுக்கு ஆறாம் ராசியான கன்னி இதனுடைய அதிபதி புதன் இயற்கையிலேயே அறிவாளி ராசி புதன் டெக்னாலஜியை அதிகம் பயன்படுத்தக்கூடிய ராசிக்காரங்க புதன் இந்த கேஜஸ் அதிகமாக வச்சுருப்பான் ரெண்டு ஃபோன் வச்சுருப்பான் கூட ஹெட்போன்ன்ற பேரில் நாலு வச்சுருப்பான் லேப்டாப் ரெண்டு வச்சுருப்பான் எதுவுமே ரெண்டு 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 தான் இருக்கும் ஏன்னா இரட்டைத்தன்மை கொண்ட ராசி புதன் காலையில் ஒரு கேட்டீங்கன்னா ஒன்று சொல்லுவான் மதியானம் ஒன்று சொல்லுவான் இப்போ மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஆளுங்களில் புதன் ரொம்ப சாதுரியமான ஒரு ராசிக்காரங்க இந்த புதன் ராசி அதுவும் கன்னி ராசியில் இருக்கும்போது புதன் அங்கே ரொம்ப வலுவாக இருக்கிறாரு இவ்வளோ ராசிநாதன் பதினொன்றில் இருக்கிறார் இந்த மாதம் முழுவதும் லாபங்களை மட்டுமே கொடுக்கறதுக்கு காத்துட்டு நான் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன் நான் ஒரு வியாபாரி புதன்னாவே வியாபாரி நான் இப்போ செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் போதுமான லாபம் இல்லாமல் இருக்கு நான் கொள்முதல் பண்ண சரக்குடைய தொகை கூட எனக்கு இன்னும் ஆகலை நான் அவ்வளோ ஒரு பிஸ்னஸில் ரொம்ப டல்லா இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் எழுதி வச்சுக்கோங்க லாபம் மட்டுமே வரப்போகுதுங்க ஏன்னா லாபம் வீட்டில் இருக்கிறார் உங்கள் ராசிநாதன் லாபம் மட்டுமே உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமாக சேரப்போகுது அதோட சூரியன் வந்து பதினேழாம் தேதிக்கு மேலே பதினேழு ஜூலைக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதன் கூட சேர்றாரு இதனால் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா தந்தையார் வழி மூலம் லாபம் கிடைக்க போகுதுங்க தந்தையார் வழி மூலயமாக லாபங்கள் கிடைக்க போகுது ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிடுங்க தந்தையை வழி மூலம் லாபம்னாக்கா தந்தையாரோட சொத்தாக இருக்கலாம் தந்தையாரோட ப்ராமினட் ஃபண்டாக இருக்கலாம் ஏதாவது அவருடைய சேவிங்ஸாக இருக்கலாம் அவர் டெபாசிட் பண்ண வச்சிருந்த பணமாக இருக்கலாம் இதெல்லாம் மூலயமா உங்கள் லாபம் வர்றதுக்கு ஒரு காரணியாக இருக்குதுங்க குரு உங்கள் குரு வந்து பத்தில் உக்காந்துருக்கிறார் பத்தில் இருக்குதுங்க இந்த குரு என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா புது முயற்சி கொடுக்குறாருங்க தொழிலுக்கு புது முயற்சி கொடுக்குறாரு அதோட அவரோட அவர் வந்து ஐந்தாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு நாலாம் வீட்டை பார்க்குறாரு குடும்பத்துக்கு வருமானமும் உண்டு ரொம்ப நாளாக நாங்கள் இடம் வாங்கியிருக்குங்க வீடு கட்டலை அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ வீடு கட்டுறதுக்கு ஒரு ஒரு எண்ணத்தை அதிகப்படுத்துவாருங்க அதுக்கான காரணிகளை உருவாக்குவார் வீடு கட்டணும் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாமல் இருக்குதுங்க இந்த மாதம் பண்ணுவீங்க வீட்டுக்கு ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குங்க இந்த ஆடி மாதம் நிச்சயமாக சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக குரு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாருங்க அதோட குரு ராகு சேர்க்கை இருக்குதுங்க பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது க முக்கியமான க க விஷயமா இருக்குதுங்க ஏன்னா ராகு குரு சேர்க்கை இருக்கும்போது பிள்ளைங்க விஷயத்தில் ஒரு மெடிக்கல் செலவு இருக்குதுங்க ஸோ அதை பார்த்துக்குவோங்க சனி சுக்கரன் சேர்க்கை இருக்குதுங்க இந்த மாதம் சனி சுக்கரன் சேர்க்கை என்ன பண்ணும் சனின்னா தொழில் காரகன் சுக்கரன்னா வருமானம் ஸோ தொழில் மூலயமா வருமானம் வரத்துக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை அதோட சனி லக்னத்தை பார்க்குறாரு கொஞ்சம் அச கொஞ்சம் அசட்டு தட்ட மாதிரி இருப்பீங்க கொஞ்சம் நிதானமாக இருப்பீங்க சோம்பலாக இருக்கும் இந்த மாதம் கொஞ்சம் லேஸாக இருக்கும் ஸோ நீங்கள் உடற்பயிற்சி தி தினமும் ப ப யோகா பண்ணுறது இதெல்லாம் செஞ்சீங்கனாக்க இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க அதே சனி வந்து நாலாம் பார்வையும் பார்க்குறாரு வீடு கட்டணும்னு எண்ணம் இருந்தாலும் அங்கே சனி பார்க்கும்போது சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி என்ன இருக்கும் ஸோ அந்த எண்ணங்கள்லாம் இருந்தாலும் அந்த என வந்தாலும் முயற்சி செய்யுங்க இந்த இது இந்த மாதம் அதை கண்டிப்பாக செஞ்சு முடிக்கிறதுக்கு எந்த தடையும் கிடையாது ஏன்னா குரு பரிபூரணமாக தன்னுடைய பார்வை அங்கே கொடுக்கறதுனால வீடு வண்டி வாகனம் விஷயத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்காமல் மாட்டார் அதனால் முயற்சி செஞ்சால் அந்த மாதம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு குரு கடவுள் அதுதான் விஷயம் இந்த மாதம் குலதெய்வ வழிபாடும் நீங்க இஷ்ட தெய்வமான உங்களுடைய ராசிநாதனுடைய அப்படின்னா பெருமாள் மகாவிஷ்ணு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறதுக்கும் சனிக்கிழமையில் போயிட்டு துளசி மாலை வாங்கி அவருக்கு சாத்தி வழிபாடு செய்கிறது நீங்க இந்த மாதத்தை அற்புதமாக மாற்றிக்கொள்ள முடியும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்